செய்ய முடியும்?
ஏய், நீ நினைச்சா என்னடா செஞ்சிருவ?
என்ன செய்ய முடியும்? ஏய், எங்க ஆம்பளை நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
என்ன செய்வீங்க?
நீ நினைச்சா என்னடி பண்ணுவ?
ஏ, நான் நினைச்ச அந்த இருக்கா இருப்பாரு, இவருதான் கூட்டிட்டு வருவேன்.
ஆ, கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு வந்து என்னடி செய்வ?
ஆனா இவருதான் ஒண்ணுமே செய்ய மாட்டாரு. இங்க நிக்க வச்சாடி மாவா ஆட்டி எடுத்துருவேன்.
நீ மாவா ஆட்டினா அந்த நிக்கான எங்க அண்ணன் வேலு உட்கார்ந்துருக்காருல, அவர் சும்மாவா இருப்பாரு?
அவர் அவர் என்ன செய்வாரு? என்னடா செய்வாரு?
நீ மாவா ஆட்டினா அந்த அன்னைக்கு அவர் விறுவிறுன்னு வருவாரு.
வந்து
உன் மாவை புள்ள கொண்டு போய் தோசையா சுட்டு அடிக்கிடுவாரு.
அந்த இருக்காரு பாரு மொட்டை சின்னையா,
ஆ, எங்க அந்த ஆ ஆ
அவர் ஒண்ணுமே தெரியாத மாதிரி பச்சை பிள்ளை மாதிரி இருக்காரு.
அவர் ஆ
அவரை கூட்டிட்டு வருவேன், படுக்க வச்சு சட்னியா அரைச்சிடுவேன்.
நீ சட்னி அரைச்ச நினைச்சுக்கோய, என் மருமகன் சும்மாவா இருப்பாரு?
என்னடா என்ன செய்வாரு?
நாலு இட்லியை கொண்டு வந்து உன் சட்னியெல்லாம் தொட்டுட்டு நக்கிடுவாரு.
நக்கிட்டு வரா?
ஏ தரதான் போடி, இந்த பாரு எங்க கிட்ட மோதாத.
ஏ சரிதான் போடா, நீ என்கிட்ட மோதாத.
உன் பொம்பளை பெருசுங்க கல்லாம் இங்க இருக்கிற தாய் குளங்களை ஜோரா குழவை போட சொல்லு பாப்போம், போட சொல்லு பாப்போம்.
ஆமா அழகா போடுவாங்களே. பாத்தியா அக்கா, பொம்பளை தானக்கா பெருசு என்னைக்குமே. அக்கா எல்லாரும் கொலை போடுங்க அக்கா, கை தட்டி. பொம்பளைங்க தான்க்கா பெருசு. நம்ம என்ன காலையில எங்க பாரு, காலையில எந்திரிச்சு துணி துவைச்சி பாத்திரம் கழுவி பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி வீடை தொடச்சி ஆக்கி சோறு பொங்கி குழம்பு வச்சு புருஷனையும் வேலைக்கு அனுப்பி
ஆ ஆ ஏ அப்ப அப்ப யாரும் செய்யாத வேலை. இப்ப வீடு வீடு இருந்தா வாசல் இருக்கும், வாசல் இருந்தா உள்ள ரூம் இருக்கும், ரூம் இருந்தா பொருள் இருக்கும்.
எவ்வளவு வேலை நாங்க எவ்வளவு வேலை பார்க்க நீங்க நோகாம நொங்கு திங்கிங்க.
நோங்கமும் நொங்குதிங்க. அவ்வளவு அவ்வளவு பெரிய வேலை நீங்க என்ன வேலை பார்த்துட்டீங்க?
ஆமா, இங்க பாருங்க, எல்லா வேலையும் நாங்க தான் பார்க்கோம்.
அப்ப நாங்க ஒரு வேலையும் பார்க்கலையா?
நீங்க ஒரு வேலையும் பார்க்கல.
அட முட்டா குதிரை, வெளியில போய் காட்டுக்கு போயிட்டு வேலை செஞ்சுட்டு வர்ற ஆம்பளைகளுக்கு தான் எங்களை பத்தி தெரியும். உனக்கு என்ன தெரியும்?
போடா, நீங்களாச்சும் அங்க வேலை பார்க்கீங்க, நாங்க வீட்டுல எவ்வளவு வேலை பார்க்கோம் தெரியுமா?
வேலை பார்த்து என்ன செஞ்சிருக்கீங்க?
ஆ
பொம்பளை பிள்ளை ஆமா, வேலை பார்த்தா வேலை பார்த்தா கேட்டீங்களே, என்ன வேலை பார்த்தீங்க?
ஏண்டா? ஆமா, வீட்டு வேலைதான்.
வீட்டு வேலை பார்த்துருக்கீங்க.
ஆமா ஆமாடா.
இந்த வேலை தான் பார்த்துருக்கீங்களா? இந்த வேலையை தான் எல்லாரும் பார்ப்பாங்களே. நீங்க இவ்வளவு தூரம் ஏ தரதான் போம்மா.
ஏய், பொம்பளை தானே பெருசு, சரிதான் போடா.
இப்ப ஊர் எங்க ஊர் ஆம்பளை சிக்க குட்டிகளை பாக்கியா?
இங்க பாரு, ஆம்பளைங்க பெருசு பெருசு ஒத்துக்கிறியே.
ஆ ஆ
இங்க இருக்கிற ஆம்பளைங்களாம் ஜோரா விசில் அடிச்சு கையடிக்க சொல்லு, கை தட்ட சொல்றா,
என்னது அதை சொல்லி செய்வாங்க. இப்ப செய்ய வைக்கலாமா?
அடிக்க சொல்லு.
ஏன்னா ஜோரா கை தட்டுங்க, கை தட்ட விட்டாதீங்கன்னா ஆம்பளைங்க தோத்து அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, என் தம்பியை பாரு, என் தம்பி சும்மா பாரு எப்படி அடிக்காம பாரு, அவனை பாரு ரொம்ப வேகம், அவன் அடிச்சடியே இவனுக்கு டவுச்சர் கிழிஞ்சிட்டு.
ஏ போடா.
ஏய்
அப்ப டீ கடைக்காரர் தான் சும்மா சப்பு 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 சப்புன்னு அடிக்காரு.
ஏ டீ கடைக்காரன் சப்பு சப்புன்னு அடிக்காரா?
அவரு தான் சப்பு சப்புன்னு அடிக்காரு.
ஏம்மா அப்பல வந்து இந்த இது போட்டு நடந்தாரு பச்சிய.
மிச்சம் ஒருத்தரும் அடிக்க மாட்டேங்காங்க.
ஆ போதுமா என் தங்க ஏ பாத்தேலான
பாத்தியா போதுமா? எவ்வளவு பெரிய கேள்வி. அவமானம் தேவையாடா? இந்த அவமானம் தேவையா?
ஏங்க ஏ எங்க சிங்க குட்டியெல்லாம் கரு வெக்கப்பட்டு போய் இருக்காங்க, இல்லைன்னா வாயில வச்சு ஊதிடுவாங்க.
ஏ அடிக்க சொல்றா பாப்போம்.
ஏன்னா ஜோரா கைது விட்டாதீங்கன்னா அடினா அடினா விட்டாதே விட்டாதே விட்டாதே. அங்க பாரு அவன் ஒருத்தனையே முக்கி முக்கி கிடந்து அடிக்கான்.
காட்டிக்கிட்டு அரை டிக்கெட்டு தான் அடிக்கு, முக்கா டிக்கெட்டு தான் அடிக்கவே மாட்டேக்கு.
இங்க பாரு அவங்கெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னு நினைச்சுக்கோயேன், என்னமோ யாருக்கு தெரியும்.
என்னடா? சரி என்ன ஆகும்?
அதனால பாத்துடலாமா?
ஆ பாத்துடலாமா?
மர்மம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
வெயிட் பண்ணிட்டு இருக்காரா?
வாடி பொட்ட புள்ள வேலைய என் வாலிபத்தை நகடிச்ச கிளிய. வாடி பொட்ட புள்ள அவளை கூட்டி விடுமா. வாடி பொட்ட புள்ள வேலைய என் வாலிபத்தை நகடிச்ச கிளிய.
ஏய்.
நீயா உன்னை வாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன மொத மொத ராத்திரியில முகருக வந்தவள வாடி பொட்ட புள்ள வேலைய என் வாலிபத்தை நகடிச்ச.